இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, தந்திரிக் யோகா என்ற அற்புதமான சூழ்நிலையில் தந்திரா என்ற பெரும் விஷயத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால், இவ்வளவு ஒரு யோகா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களுக்கு போனீங்கன்னா, இப்போ வந்து மேலுள்ள உடம்புல இப்போ எல்லாருமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது என்னன்னா, மூச்சுக்களை சரக்கலை பயிற்சி பண்ணுறவங்களும் சரி, மூச்சு பயிற்சி பண்ணுறவங்க சரி, உடம்பை பாதுகாப்பவங்களும் சரி, யோகா அப்படின்னு ஹோல் பாடிக்கு எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க. அது வரவேற்கிறதுக்குன்றது. சரம் என்பது டோட்டலாக வாழக்கூடிய விஷயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், உங்கள் லோயர் ஹிப்புக்கு கீகிள் யோகா அப்படின்னு ஒரு யோகாவை தமிழகத்தில் கடந்த 8 வருடமாக அறிமுகமாகி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி ரொம்ப கிரேட்ஃபுல்னஸ் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருப்பது நம்ம தந்திரா பரவச மகாசமாதி குழு தான் நண்பர்களே. நாம் கொடுத்து கொண்டிருப்பது நம்முடைய தொடைப்பகுதிக்கு, இடுப்பு பகுதிக்கு நம்முடைய ஒட்டுமொத்த ஆசனங்கள் கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ ஆயிரம் ஆசனங்கள் பதஞ்சலியும் நம்முடைய திருமூலரும் கண்டுபிடித்திருந்தாலும் அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு 21 ஆசனங்கள் வந்து இடுப்பு பகுதிக்கும் நம்முடைய ஆர்கன்ஸ் ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய அற்புதமான யோகாக்கள் இருக்கின்றது நண்பர்களே. அந்த யோகாக்களை படிப்படியாக படிப்படித்து ஒரு மனிதன் ராஜ உறுப்புகளை பலமாக வைத்துக் கொண்டாலே அவன் பிரம்மாண்டமான வெற்றியும் பிரம்மாண்டமான விஷயத்தையும் வெற்றி பெறுவான். அதே போன்று மூச்சு காற்று, நான் சொல்வது போன்று ஒரு மூச்சு பயிற்சி மட்டும் செய்து கொண்டிருப்பது, தாம்பத்தியம் மட்டும் செய்து கொண்டிருப்பது, செக்ஸ் மட்டும் போயிட்டு இருந்தால் அது செக்ஸுவல் வாழ்க்கை, அதில் எந்த விதமான முன்னேற்றம் அடைய போவதில்லை. மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணிக்கிட்டு தான் ஆயுசை வேணா நடிக்கலாம், அதுலேயும் எந்த விதமான முன்னேற்றம் அடைய போவதில்லை. இந்த சரமும் தாம்பத்தியம் கலக்க வேண்டும், மூச்சு பயிற்சியும் தாம்பத்தியம் கலக்க வேண்டும். தாம்பத்தியத்தோட நீங்கள் வந்து மூச்சையும் சரத்தையும் கலக்க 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 உங்களோட வாழ்க்கை குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய மகா சக்தி, குண்டலினி உடனே பாம்பு மாதிரி ஒரு அதை எப்படி ஏற்ற முடியும் அப்படி இல்லை. உங்களுடைய பிரம்மரந்திரம் என்பது ஆயிரம் இதழ் தாமரை. அந்த ஆயிரம் இதழ் தாமரை திறப்பதற்கு திருமூலராகட்டும், போகராகட்டும், வந்து 18 சித்தர்களாகட்டும் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை கலந்திருக்கின்றார்கள். இடைப்பட்ட சமுதாயத்தில் ஒன்று வாசான் எழுதின தாம்பத்தியம் மட்டும் நின்று விட்டது, இன்னொன்று சரம் மட்டும் நின்று விட்டது. இதை 24 வருஷம் ஓட்டினாலும் சரி, இதை வந்து எத்தனை வருஷம் நடந்தாலும் சரி, நிறைய வெற்றி பெறுமா என்பது அவர்களுடைய தனி கருத்துக்களை வைத்துக் கொண்டது. என்னுடைய அனுபவத்தில் நான் போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், நான் 25 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த விடத்தில் மூச்சும் தாம்பத்தியம் கலக்க வேண்டும். அதைத்தான் செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ் அப்படின்னு ஓஷோவும் சொல்லியிருக்கின்றார். நான் வந்து 27 வகையான மூச்சு பயிற்சிகளை வித்தியாச வித்தியாசமான எண்ணிக்கையிலும் வித்தியாச வித்தியாசமான விதங்களையும் அதை தொடர்ந்து மூச்சு பயிற்சியோடு சேர்ந்து சாம்பத்தியத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. தாம்பத்தியத்தோடு எவன் ஒரு மூச்சை கையால் பழகுகின்றானோ அவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு நடக்கும். அவன் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும், அவன் வாழ்க்கை உயர்ந்த தன்மையில் இருக்கும். அதோடு சேர்ந்து மனசுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன்ஸ், அந்த 36 வகையான உறவுகள், 36 உணர்வுகளை கலந்து விட்டால் அவன்தான் மகாபிரம்மம், அவன்தான் வந்து ஓஷோ, அவன்தான் வந்து புத்தர், அவன்தான் மகாவீரர், அவர்தான் 18 சித்தர்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை உங்கள் வாழ்விலும் லௌகீக வாழ்விலும் இருந்து இல்லறத்திலும் நல்லறமாக இருந்து வள்ளுவர் பிறந்தவசன் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று சொல்லக்கூடிய ஐந்தையும் கரெக்டாக கடந்து செல்வதற்கு இந்த தந்திரா பரவச மகா சமாதி என்ற நேரடி வகுப்பும் ஜூம் வகுப்பும் உங்களுக்கு உதவி செய்கின்றது நண்பர்களே. ஆகவே காங்கேயத்திலும் சென்னையிலும் தமிழ்நாடு முழுவதும் சரி, ஆன்லைனிலும் தொடர்ந்து எங்களுடைய முகப்புத்தகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகுப்பில் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை வளமாக்குங்கள், நலமாக்குங்கள். மூச்சை நேர்படுத்துவது எப்படி, தாம்பத்தியத்தோடு கலப்பது எப்படி, அதுக்கப்புறம் உடலுறவோடு மூச்சை எப்படி கலப்பது எப்படி போன்ற அற்புதமான ரகசியங்கள். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் தாம்பத்தியம் இல்லாமல் இருப்ப போதில்லை. அந்த சுவாசத்தை கலந்தால் அவன் வந்து மிகப்பெரிய சுவாசியாகின்றான், மிகப்பெரிய யோகியாகின்றான், மிகப்பெரிய சித்தனாகின்றான். அந்த 2024 மாடர்ன் யுகத்தில் இந்த அற்புதமான யோகக்கலையை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் ஏழு ஏழு ஜென்மத்தில் புண்ணியம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த யோகக்கலையோட ரகசியம் கிடைக்கும் என்பது என்ற செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, இதை பற்றி அற்புதமான தகவல்களை மேலும் பெற நம்முடைய கீழ் உள்ள பதிவு செய்யப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், உங்களுடைய வாழ்க்கையின் அற்புத நிகழும், ஆனந்த நிகழும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.